மணி நேரம், 1 மணி நேரம் ஒரு இடத்துல தன்னை உணர்ந்துட்டோமா அப்படின்னு உங்களுக்குள்ள இல்லை, ஓரளவுக்கு நான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டேன், என்னால ஓரளவுக்கு சமாதானமா இருக்க முடியுது, வாழ்க்கையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுது ஓரளவுக்குன்னு சொல்லுவோம். அப்படி அல்ல, முழுக்க முழுக்க எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்கு. அது என்ன சொல்றோம்? நிலைத்த சமாதானம் சொல்றோம். தற்காலிக சமாதானம் இல்லை, நிலைத்த சமாதானம். அப்படி வருமானால் சும்மா கண்ணு மூடி இருந்தாலே எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காது. சுய கவனம். நான் என்று ஒரு எண்ணம் எழுது, அது என்ன சொல்லுவோம்? The first thought of all thoughts. எல்லா எண்ணங்களிற்கும் முதல் எண்ணமாக வருவது இந்த நான். நான்கிறது ஒரு எண்ண அலை, a thought wave. ஆனா என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, அந்த முதல் எண்ண அலையாகிய நான் அங்கு நிற்காமல் எனதுகள் என்ற அலைகளில், எண்ண அலைகளில் பயணிக்கிறது. நல்லா கவனிக்கணும். அப்படி பயணிக்கிற போது தன்னுடைய அந்த உண்மையான நான் இருக்க முதல் எண்ணம் அதை இழந்துடும். சப்ஜெக்ட் மிஸ்ஸிங், இழந்துருச்சு. அப்படித்தான் எல்லா மனிதனுடைய மனசுலையுமே அந்த மனம் என்கிறது ஆதியினுடைய அந்த நிலை. எது ஆதியோ அதுதான் அந்த, அதுதான் மனம். அந்த மனதில் முதல் எழக்கூடிய எண்ணம் நான். அது எண்ணம்னு சொல்றோம், உண்மையிலேயே அது எண்ணம்னு சொல்லக்கூடாது. அது ஒரு உணர்வு, சுய உணர்வு. அந்த சுய உணர்வு எழும்போது அது தன்னை குறிக்குது நான். சரி, குறிக்கிறது குறிச்சது சரி, அப்படியே நிக்கலாம்ல அப்படின்னா பழக்க தோஷத்தினால வித்தின் நோ மொமெண்ட்ஸ் அந்த நான் என்று எழுந்த எண்ணம் எனதுகள் என்ற எண்ணங்களில் அலைய ஆரம்பிச்சு அலைந்து இந்த முதல் நாள் காணாம போயிடுச்சு. அப்போ அந்த எனதுகள் என்ற எண்ணங்களின் தொகுப்பு இருக்கு பாருங்க, அதுதான் நான் என்று பாவிக்கிறது. இதைத்தான் அகம் பாவம். உண்மையில் அகத்தில் இருப்பது உணர்வு, அறிவு, கான்சியஸ்னஸ். அந்த அறிவு எழும்போது முதல்ல நான் எழுது, அது சுத்த நான், அடையாளமற்ற எந்த மாற்றமும் இல்லாத ஒரு நான், ஒரு அன்டிஸ்டர்ப்டு ஸ்டேட், அன்கண்டாமினேட்டட் ஸ்டேட் நான். ஆனா அது என்ன ஆயிருது? எனதுகளை பயணித்து அந்த எனதுகள் தான் நான் என்று மாறி. ஒருத்தர் டாக்டர், அவர் வெறும் நான் உணர்வோடு இருந்தா அங்க டாக்டருங்கிற அடையாளம் வராது, ஆசிரியர்னு அடையாளம் வராது. ஆனா அடுத்த வினாடியே அந்த எனதுகள், டாக்டர் அல்லது ஆசிரியர், தொழிலதிபர் அங்க போயிருந்தா இப்ப அவர் தன்னை என்ன நினைக்கிறாரு? தொழிலதிபர்னு நினைக்கிறார். இதுதான் அகம் பாவம். அந்த அகத்துல இருக்கிற உணர்வு தன்னை என்ன அனுபவிக்குது? தொழிலதிபர். அங்கதான் அந்த ஈகோன்னு சொல்ற பாருங்க, அகம்பாவம், அது வேலை செய்யும். எல்லா துன்பங்களுக்கும் காரணம் தாங்க இந்த அகம் பாவம். தப்பா பாவிக்கணும். ஆனா உண்மையிலேயே அகம் என்ன? உள் உணர்வு, கான்சியஸ்னஸ் ஆர் இன்னர் பீயிங். அப்ப இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு கண்ணை மூடி சும்மா இருங்க. நீங்க தியானத்துக்கு போகலை, புருவ மத்தியிலையோ உச்சியிலையோ கவனிக்கலை, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க கண்ணை மூடி சும்மா இருந்துட்டு சும்மா ஜஸ்ட் சும்மா ஒரு கவனம், அதை என்ன சொல்றோம்? சுய கவனம். இதுல நிபந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எண்ணங்கள்ல பயணிக்க கூடாது. வெறும் உணர்வு, சுயத்தை கவனிக்கிற போது அந்த நான்கிற முதல் எண்ண எழுச்சி, அந்த உணர்வை நீங்க உணர முடியும். கொஞ்சம் நீங்க முயலணும். அடுத்த வினாடி இது காணாம போயிடலாம், பரவாயில்லை. மீண்டும் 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 கண்ணை மூடி சும்மா ஒரு கவனம், எதையும் கவனிக்கல, இன்னொன்றை கவனிக்கல, ஒரு சப்தத்தையோ ஒரு வாசனையோ எதையும் கவனிக்கல, சும்மா கவனமா இருக்கு. கவனித்தல் இல்லை, கவனம். அந்த கவனம் ரொம்ப நேரம் நிக்காது, ஏன்னா நம்ம பழக்கத்துக்கு வரல. ஆனா பழக பழக அந்த கவனங்கிற இடத்துல ஒரு நிமிடமாவது தொடர்ந்து இருக்க முடியும். இன்னும் பழக்கிறோம் 2 நிமிடம், 3 நிமிடம். அப்போ அந்த உணர்வு உங்களுக்கு தரும். எந்த உணர்வு? எது நான் எனும் உணர்வோடு ஒரு எண்ணமாக எழுகிறதோ அது அல்டிமேட் ரியாலிட்டி. அது உணர்வு வர ஆரம்பிச்சு மட்டுமில்லை, அந்த உணர்வு வரும்போது உங்களை அறியாமலேயே ஒரு சுக போதம், சுய போதம்னு சொல்லுங்க, சுக போதம். இந்த உணர்வு எப்படி இருக்கு? சுகமா இருக்கும்.
இப்போ உள் மனசு சொல்லும், இதை தொடரு அப்படின்னு சொல்லும், விட்டுறாத தொடரு. அப்ப தொடரலாம். ஏன்னா சுகமா இருந்தா எப்பவுமே அதற்கு மனசு விடுறதுக்கு மனசு வராது, அது எப்படியா பிடிச்சு விடுறதுன்னு சொல்லும். அப்போ அந்த ஒரு நிமிடம் 2 நிமிடம் வந்து போயிட்டே இருக்கும். இதுல பழக பழக அந்த உண்மை உணர்வு, எது உண்மையில் நான் பாத்தீங்கன்னா அந்த உண்மையான நானுக்கு உருவம் இல்லை, அடையாளங்கள் இல்லை, தற்குறிப்பு இல்லை, நோ ஐடென்டிஃபிகேஷன், வெறும் உணர்வு. அந்த உணர்வு எப்படி இருக்கு? சுகமா இருக்கு. இந்த அனுபவம் சுய அனுபவம் புறத்துல இருக்கிற அனைத்து துன்பங்களிலும் அச்சத்திலிருந்தும் கவலையில் இருந்தும் அனைத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுத்துரும். அதான் ஆன்ம விடுதலை. ஆன்மா விடுதலை ஆயிடுச்சு. இந்த ஆன்மா விடுதலை அடைந்த பிறகும் மீண்டும் நாம வாழ்றோம். அந்த வாழ்விற்கு ஞான வாழ்வு என்று பெயர். இது எல்லாருக்கும் சாத்தியம், எல்லாருக்கும் சாத்தியம்.